نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن العظيم: ولنبلونكم حتى نعلم المجاهدين منكم والصابرين. وقال أيضا: ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. صدق الله العلي العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: ودعوا الله وصلوا وتصدقوا، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய ஏக இறைவன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமத்தை போற்றி புகழ்ந்தவனாகவும், மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்து நல்லுபதேசங்களை செவிமடுத்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறையின்றி நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த மனிதனை படைத்து பலவிதமாக மனிதனை சோதித்து பார்க்கிறார். எல்லோருக்கும் இந்த உலகத்திலே ஒரு ஒரு சோதனை உண்டு. சிலரை அல்லாஹு தஆலா பொருளால் சோதித்து பார்க்கிறார்.
பண நெருக்கடியை கொடுத்து, வியாபாரத்திலே கொடுக்கல் வாங்கலிலே நஷ்டத்தை ஏற்படுத்தி, இப்படி சிலரை பொருளாலும் சிலரை உடலாலும், உடலிலே ஏதாவது ஒரு நோயை கொடுத்து உடல் ரீதியாக சிலரை அல்லாஹு தாலா சோதிக்கிறார். சிலரை மனதளவிலே அல்லாஹு தாலா சோதித்து பார்க்கிறார். ஆக எல்லோருக்கும் சோதனை என்பது நிச்சயம் அவர்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்படதான் செய்யும். ஏனென்றால் நம்மை சோதிப்பதற்காகத்தான் அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே நம்மை படைத்துள்ளார். எனவே கண்டிப்பாக நாம் சோதிக்கப்படுவோம். எதற்காக சோதிக்கிறான், ஏன் சோதிக்கிறான், இப்படி சோதிப்பதின் மூலமாக அல்லாஹுவிற்கு என்ன லாபம் கிடைக்கும் என்பது போல நிறைய கேள்விகள் நம்முடைய மனதிலே வரும். அதற்கு எல்லாம் சேர்த்து அல்லாஹு தாலா ஒரே ஒரு பதிலை குர்ஆனிலே சொல்கிறார். வல நபுலுவன்னக்கும் ஹத்தா நஅலமல் முஜாஹிதீன மின்கும் வஸ்ஸாபிரீன். உங்களில் யார் தியாகிகள், உங்களில் யார் பொறுமையாளர்கள் என்பதை தெரிந்து கொள்ளும் வரை உங்களை நாம் சோதிப்போம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். இறைவனுடைய புறத்தில் இருந்து நமக்கு சோதனை வரும் பொழுது அந்த சோதனையை எவ்வாறு நாம் சகித்துக் கொண்டு அதிலே நாம் எவ்வாறு வெற்றி காண்கிறோம், அதை எவ்வாறு தியாகத்தோடு ஏற்று தியாகிகளாக மாறக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அதை பொறுமையோடு அணுகி அந்த சோதனையை பொறுமையோடு மேற்கொண்டு அந்த சோதனையை பொறுமையாக கையாளக்கூடிய பொறுமையாளர்களும் இருக்கிறார்கள். செய்வது என்ன என்ன செய்வதென்றே தெரியாமல் வழி தவறி போய் கடைசியில் வழிகெட்டு போனவர்களும் இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா இங்கே நம்மை சோதிப்பது நாம் தியாகிகளா அல்லது பொறுமையாளர்களா என்பதை அல்லாஹு தாலா இந்த சோதனையின் மூலம் நம்மை உற்று நோக்கி பார்க்கின்றார். எனவே நாம் இருக்க வேண்டியது இந்த இரண்டு பட்டியலில் ஏதாவது ஒரு பட்டியலில் தான் இருக்க வேண்டும். ஒன்று, தியாகிகளாக இருக்க வேண்டும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு ஏற்பட்ட எல்லா சோதனைகளையும் எப்படி சகித்துக் கொண்டு பொறுமையோடு மிகப்பெரிய ஒரு தியாகியாக அவர்கள் மாறினார்களோ, அதுபோல நாமும் சோதனைகள் வரும்போது ஒன்று தியாகியாக இருக்க வேண்டும், அப்படி இல்லை என்றால் பொறுமையாளர்களாக இருக்க வேண்டும்.
தியாகி என்பது கொஞ்சம் கூடுதல் அந்தஸ்து உடைய ஒரு நிலை. அதுவெல்லாம் நம்மால் கண்டிப்பாக முடியாத ஒரு காரியம். ஆனால் பொறுமையோடு பொறுமையாளர்களுடைய பட்டியலில் கண்டிப்பாக நம்மால் இடம் பெற முடியும். எனவே இரண்டு பட்டியலில் ஏதாவது ஒரு பட்டியலில் நாம் இருந்தாக வேண்டும். ஒன்று தியாகியாக இருக்க வேண்டும் அல்லது பொறுமையாளராக இருக்க வேண்டும். இதற்காக வேண்டிதான் அல்லாஹு தாலா நம்மை சோதித்து பார்க்கிறார். ஆனால் இன்றைக்கு இந்த இரண்டு பட்டியலிலும் இல்லாமல் மூன்றாவதாக துர்பாக்கிய சாலிகள் என்று சொல்வார்கள். அதாவது சோதனை வரும்போது அதை எப்படி கையாள வேண்டும் என்பது தெரியாமல் வழி தவறி போகக்கூடிய மக்கள் இன்றைக்கு, அதுபோல இருக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கு அதிகரித்து வருகிறார்கள். ஒரு சோதனை வரும்போது என்ன செய்ய என்ன செய்ய வேண்டும் என்பதே தெரியவில்லை. புலம்பிக் கொண்டு, அழுது கொண்டு, திட்டிக் கொண்டு, ஏசிக்கொண்டு சில நேரங்களில் தங்களுடைய உயிரை கூட தாங்களே மாய்த்து கொண்டு தற்கொலை செய்யக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு வழி தவறி மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். கண்ணிமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு செய்தியை நாம் நன்றாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். சோதனைகளை தரக்கூடிய அல்லாஹுதான் அந்த சோதனைகளை நாம் எப்படி கையாள வேண்டும் என்பதையும் நமக்கு அழகிய முறையிலே கற்றுத் தருகிறார். வெறுமனே சோதனையை கொடுத்துவிட்டு இவன் கஷ்டப்படட்டும் என்று அல்லாஹு தாலா அவனை வேடிக்கை பார்க்கவில்லை. மாறாக அந்த சோதனையை கொடுத்தது அல்லாஹுதான். அதே நேரத்தில் அந்த சோதனையை எப்படி கையாள வேண்டும், ஒரு சோதனை ஏற்படும் போது என்னென்ன செய்ய வேண்டும் என்று அழகான முறையில் அல்லாஹு தாலா குர்ஆனிலேயும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலும் சரி அழகான முறையில் நமக்கு கற்றுத் தருகிறான். நம்முடைய வேலை ஷரியத் ஒரு சோதனை வரும் பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறதோ அதை தெரிந்து கொண்டு நம்முடைய சோதனைகளை நாம் எதிர்கொள்ள வேண்டுமே தவிர, இன்றைக்கு மக்கள் அறியா அறியாத மக்கள் செய்வது போல புலம்புவதோ திட்டுவதோ ஏசுவதோ தற்கொலை செய்து கொள்வதெல்லாம் மார்க்கத்தில் அறவே அனுமதிக்கப்படாத ஒரு நிலையாக இருக்கிறது. முதலாவது அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான், வலனபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃப், உங்களை வந்து நான் பயத்தால் சோதிப்பேன் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். சிலருக்கு மனதிலே எப்பொழுதும் பயம் இருந்து கொண்டே இருக்கும்.
சில நேரங்களில் ஹசரத் இடத்திலே வந்து சொல்வார்கள், ஹசரத் எனக்கு இது போல மனதிலே எப்பொழுதும் ஒரு நடுக்கம் திடுக்கம் இருந்து கொண்டே இருக்கிறது, இந்த பயம் போகவே இல்லை என்று எந்நேரமும் பயத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சோதனை. போர்க்களம் என்று அறிவிக்கப்பட்டு பிணை கைதிகளாக இருக்கக்கூடிய மக்களை கேட்டால் தெரியும். அதாவது போர் மூட்டக்கூடிய, போர் நிலவக்கூடிய அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களை கேட்டால் தெரியும் பயத்துடைய சோதனை. பயத்தால் அல்லாஹு தாலா சோதிப்பான். இரண்டாவது அல்லாஹு தாலா சொல்கிறான், வல நபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ, பசியால் அல்லாஹு தாலா சோதிப்பான். எப்படி எப்படி எல்லாம் நான் உங்களை சோதிப்பேன் என்று அல்லாஹு தாலா ஒரு லிஸ்டை நமக்கு தருகிறான். முதலில் பயத்தால் உங்களை சோதிப்போம், இரண்டாவது பசியால் சோதிப்போம், மூன்றாவது வனக்ஸின் மினல் அம்வால், பொருள் குறைந்து போவதை கொண்டு பொருளிலே சேதம் ஏற்படும். திருட்டு, விபத்து, திடீரென புயல், மழை, திடீரென இடி விழுந்து, இப்படி ஏதாவது ஒரு வகையில் பொருளுக்கு சேதத்தை ஏற்படுத்துவதை கொண்டு நாம் உங்களை சோதிப்போம். அடுத்து சொல்கிறான், வல் அன்பு, உயிரிழப்பை கொண்டு. சில பேருடைய உயிரிழப்பை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. நம்முடைய தாய், நம்முடைய தந்தை, நம்முடைய மனைவி, மக்கள், நம்முடைய உற்றார் உறவினர்கள், இது போல உயிரிழப்பை கொண்டு அல்லாஹு தாலா நம்மை சோதிப்பார். அல்லாஹு தாலா சொல்கிறான், உயிரிழப்பை கொண்டு நாம் உங்களை சோதிப்போம். கடைசியாக வல் அன்புத்தி வஸ் சமராத், பயிர் சேதங்கள். விளைச்சலிலே விளைச்சல் இருக்காது, எவ்வளவு அறுவடை செய்தாலும் நஷ்டம் உண்டாகும், அல்லது வெள்ளத்திலே அது சேதம் ஏற்படும், காற்றிலே சேதம் ஏற்படும், மழையிலே சேதம் ஏற்படும், வறட்சியிலே சேதம் ஏற்படும். இப்படி பயிர் சேதங்களை கொண்டு நாம் உங்களை சோதிப்போம். எப்படி எப்படியெல்லாம் நாம் சோதிக்கப்படுவோம் என்று அல்லாஹு தாலா முன்னறிவிப்பு செய்கிறார். கடைசியில் இப்படியெல்லாம் நாம் உங்களை சோதிப்போம் என்று சொல்லிவிட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நபியே ஓ பஷீரி சாபிரின், இப்படிப்பட்ட இந்த சோதனைகள் யார் யாருக்கு ஏற்படுமோ, அப்படி ஏற்படும் பொழுது யாரெல்லாம் அதை தாங்கிக் கொண்டு பொறுமையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும் நீங்கள் சுப செய்தி சொல்லுங்கள் என்று நபியை பார்த்து அல்லாஹு தாலா சொல்கிறான், வபஷ்ஷிரி சாபிரின். முதலில் நாம் செய்ய வேண்டியது, ஒரு சோதனை வரும் பொழுது பொறுமையாக இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் அதைத்தான் நமக்கு சொல்கிறான்.
புலம்பக்கூடாது. ஊரிலே எவ்வளவோ பேர் என்னென்ன அநியாயமோ செய்கிறான், ஆனால் அவனை அவனையெல்லாம் அல்லாஹு தாலா விட்டுவிட்டு நல்லவனாக வாழக்கூடிய எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை, என்னை மட்டும் ஏன் இப்படி சோதிக்கிறான், நான் என்ன கெடுதல் செய்தேன் என்று புலம்பக்கூடிய மக்கள் இன்றைக்கு நாம் நிறைய பார்க்கலாம். இப்படி புலம்புவது முதலிலே கூடாது. முதலில் அல்லாஹுவை ஏசுவதோ திட்டுவதோ, அல்லாஹுவுக்கு இரக்கம் இல்லையா, அல்லாஹுவுக்கு கருணை இல்லையா என்று இது போல புலம்பல் வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. அமைதியாக ஒரு சோதனை வரும் பொழுது பொறுமையாக முதலிலே அதை தாங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே அல்லாஹு தஆலா நிறைய சோதனைகளை கொடுத்திருக்கிறான். அவர்களுக்கு தரப்பட்ட சோதனைகளை போலவெல்லாம் அல்லாஹு தஆலா நமக்கு தரவில்லை. அப்படிப்பட்ட சோதனைகள் ஏற்படும் பொழுதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஒரு சிறிய ஒரு புலம்பல் வார்த்தையை கூட பயன்படுத்தியது கிடையாது. அதாவது தாங்கள் அதாவது தாயினுடைய வயிற்றில் இருக்கும் பொழுதே தந்தையை இழந்தார்கள். ஆறு வயது இருக்கும் பொழுது அவர்களுடைய தாயாரை இழந்தார்கள். எட்டு வயது ஆகும் பொழுது அவர்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிபை இழந்தார்கள். அதற்கு பிறகு நபி பட்டம் கிடைத்த பிறகு ஒரே வருஷத்தில் அவர்களுடைய பிரியமான மனைவி அன்னை கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை இழந்தார்கள். அடுத்த சில மாதங்களிலேயே அதே வருடத்தில் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாக இருந்த அவர்களுடைய சிறிய தந்தை அபூ தாலிப் அவர்களையும் இழந்தார்கள். அடுத்த சில வருடங்களில் தங்களுடைய சொந்த ஊரை விட்டே, மக்காவை விட்டே வெளியேற்றப்பட்டார்கள். இப்படி கருவில் இருக்கும் பொழுதே நபி அவர்களுடைய சோதனை ஆரம்பித்து விட்டது. அதற்கு பிறகு வரிசையாக எத்துணை எத்துணை சோதனைகள் அவர்களுக்கு ஏற்பட்ட போதிலும் கூட எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையை மட்டும் கைவிடவில்லை, பொறுமையோடு அதை தாங்கிக் கொண்டார்கள். எனவே நாம் செய்ய வேண்டியது முதலில் அமைதியாக நம்மை நாம் நிதானப்படுத்திக் கொண்டு அமைதியாக இருக்க வேண்டும். புலம்ப ஆரம்பித்து விட்டோம் என்று சொன்னால் கடைசி வரை புலம்பிக் கொண்டேதான் இருக்க வேண்டுமே தவிர நம்முடைய சோதனை கடைசி வரை நம்மிடத்திலே தான் அது இருந்து கொண்டேதான் இருக்கும். சோதனைகள் வரும் பொழுது நிதானமாக அதனை நாம் முதலிலே நம்மை நாம் சமாதானப்படுத்திக் கொள்ள வேண்டும். இரண்டாவது அல்லாஹு தாலா சொல்கிறான், அல்லதீன இதா அசாபத்துஹும் முஸீபத்துன், பொறுமையாக இருந்து விட்டோம், அடுத்து என்ன செய்வது? பொறுமையாக இருப்பார்களே, அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு சோதனை ஏற்பட்டால், அல்லதீன இதா அசாபத்துஹும் முஸீபத்துன், அவர்களுக்கு ஒரு சோதனை வந்தால் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வகாலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்கள் சொல்வார்கள், இன்னா லில்லாஹி, யா அல்லாஹ் நாங்கள் உனக்கு சொந்தமானவர்கள், வ இன்னா இலைஹி ராஜிஊன், மீண்டும் உன் அளவில் தான் நாங்கள் கொண்டு வரப்படுவோம் என்று இந்த வார்த்தையை அவர்கள் சொல்வார்கள். இன்றைக்கு பெரும்பாலும் இந்த வார்த்தையை மௌத்துடைய அந்த நிலைக்கு மட்டும்தான் இந்த வார்த்தையை நாம் பயன்படுத்துகிறோம். ஏதாவது ஒரு மௌத்து செய்தி சொல்லும் போது மட்டும்தான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்கிறோமே தவிர வேறு எந்த ஒரு சோதனைக்கும் துன்பத்திற்கும் இந்த வார்த்தையை நாம் சொல்லுவது கிடையாது. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, எந்த சோதனை ஏற்பட்டாலும் சரி, உடலிலே ஏதாவது ஒரு நோய் வந்தாலும் சரி, அல்லது பணத்திலே ஏதாவது நெருக்கடி வந்தாலும் சரி, அல்லது குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு சண்டை, ஏதாவது ஒரு சோதனை வந்தாலும் சரி, இந்த வார்த்தையை நாம் சொல்ல வேண்டும், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நமக்கு ஒரு கேள்வி வரும், சோதனை வரும் பொழுது இந்த வார்த்தையை சொன்னால் நம்முடைய பிரச்சனை சரியாகி விடுமா? வெறுமனே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொன்னால் எப்படி என்னுடைய சோதனை நீங்கும் என்று நம்முடைய மனதிலே ஒரு கேள்வி வரும். அதற்கும் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே ஒரு அழகிய ஒரு விளக்கத்தை அல்லாஹு தஆலா தருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய உயிருக்கு, யார் அவர்களுடைய உயிரை அவர்களை கொலை செய்கிறார்களோ நூறு ஒட்டகங்கள் அவர்களுக்கு பரிசாக வழங்கப்படும் என்று காபீர்கள் ஒரு அறிவிப்பை செய்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய சொந்த ஊரை மக்காவை விட்டு வெளியேறி மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செல்கிறார்கள். ஹஸ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபியோடு அந்த பயணத்திலே வருகிறார்கள். இருவரும் சேர்ந்து மக்காவை மக்காவில் இருந்து வெளியேறி யாருக்குமே தெரியாமல் எதிரிகள் ஒரு புறம் சல்லடை போட்டு சலித்து தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இருவரும் மதீனாவிற்கு யாருக்கும் தெரியாமல் சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இருவரும் சேர்ந்து ஒரு குகையிலே, தௌர் என்கிற ஒரு குகையில் இருவரும் எதிரிகளுக்கு பயந்து ஒளிந்து கொள்கிறார்கள். அந்த குகைக்கு வெளியே எதிரிகள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் குகைக்கு உள்ளே எங்கே நம்மை பார்த்து விடுவார்களோ என்கிற ஒரு அச்சத்தோடு ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயந்து நடுங்குகிறார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், அல்லாஹு தாலா நபி அவர்கள் அந்த நேரத்தில் அபூபக்கரை பார்த்து சொன்ன அந்த வார்த்தையை தன்னுடைய குர்ஆனிலே பதிவு செய்து வைத்திருக்கிறார். இது ஹுமா ஃபில் காரி இது யகூலு லிசாஹிபிஹி, அவர்கள் இருவரும் குகையில் இருந்த அந்த நேரத்தில் தன்னுடைய தோழரை பார்த்து நபி கூறினார், லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, அபூபக்கரே கவலை வேண்டாம், இன்னல்லாஹ மஅனா, நிச்சயமாக அல்லாஹ் நம்மோடு இருக்கிறார், பயப்பட வேண்டாம் என்று, கவலைப்பட வேண்டாம் என்று ஹஜ்ரத் அபூபக்கரை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இங்கே நம்முடைய ஒரு மனதிலே ஒரு கேள்வி வரும், அப்படி சொன்னால் நம்முடைய பிரச்சனை, நம்முடைய பயம், நம்முடைய சோதனை போய்விடுமா? கண்டிப்பாக போய்விடும். நபி அவர்கள் சொன்னதுதான் தாமதம். அல்லாஹு தாலா அடுத்த வசனத்தை இறக்குகிறான், ஃபஅன்ஸலல்லாஹு சக்கீனத்தஹு அலைஹி, உடனே அவர்களுக்கு அங்கே அல்லாஹு தாலா மனதிலே சக்கீனத்தை, மனதிலே நிம்மதியை அல்லாஹு தாலா இறக்கி வைக்கிறான். வஅய்யதஹு பிஜுனூதில் லம் தரவுஹா, அவர்கள் பார்க்காத மலக்குடைய படைகளை கொண்டு அல்லாஹு தாலா அவர்களை பலப்படுத்தினான் என்று சொல்கிறார். இதுதான் நாம் சொல்லக்கூடிய அந்த இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொன்னவுடன் அல்லாஹு தாலா உலாயிக அலைஹிம் ஸலவாத்தும் மின் ரப்பிஹிம் வ ரஹ்மா, அப்படி யார் சொல்வார்களோ அவர்களுக்கு என்னுடைய நல்லாசியும் அவர்களுக்கு என்னுடைய ரஹமத்தும் அவர்கள் மீது உண்டாகும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். எவ்வளவு அழகிய ஒரு வழிகாட்டுதலை இங்கே நமக்கு இறைவன் தொகுத்து கொடுத்துள்ளான் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். பிரச்சனைகளை தருவதோடு அடியானை அல்லாஹு தாலா வேடிக்கை பார்க்கவில்லை. பிரச்சனைகளை கொடுப்பதும் அல்லாஹுதான், சோதனைகளை தருவதும் அல்லாஹுதான். அந்த சோதனையில் இருந்து என்னுடைய அடியான் வெளியேறுவதற்கு வழிகாட்டுவதும் அல்லாஹுதான். நாம் அந்த வழிகளை இன்றைக்கு பின்பற்ற தவறிவிட்டோம். நம்முடைய இஷ்டத்திற்கு இன்றைக்கு சோதனைகளை இன்றைக்கு நாம் எதிர்கொள்கிறோம். நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய சுய இஷ்டத்திற்கு, நம்முடைய விருப்பத்திற்கு நாம் சோதனைகளை எதிர்கொள்ள ஆரம்பித்தோம் என்று சொன்னால் அந்த சோதனையில் இருந்து நம்மால் முழுமையாக வெளிவர முடியாது. இன்றைக்கு நிறைய பேருடைய வார்த்தைகளை நாம் பார்க்கலாம். சோதனை வருகிறது, இந்த நோய் வந்தது, அந்த பிரச்சனை வந்தது, நானும் என்னென்னவோ செய்து பார்த்து விட்டேன், ஆனால் என்னுடைய பிரச்சனை எனக்கு சரியான பாடி இல்லை என்று சொல்வார்கள். எவ்வளவோ சதக்கா செய்து விட்டேன், அது செய்து விட்டேன், இது செய்து விட்டேன், எவ்வளவு செய்தாலும் என்னுடைய பிரச்சனை என்னை விட்டு போவதில்லை என்று இன்றைக்கு புலம்புவார்கள். அதற்கு முக்கிய காரணம் அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வழிகளை இன்றைக்கு நாம் செய்வதில்லை. முதலிலே பொறுமையாக இருக்க வேண்டும். இரண்டாவது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லி மனதளவிலே நம்மை நாம் அல்லாஹ்வுடைய அந்த தக்வாவை நம்முடைய உள்ளத்திலே கொண்டு வர வேண்டும். கடைசியாக மூன்றாவதாக சோதனை வரும் பொழுது பள்ளிவாசலுக்கு வர வேண்டும்.
இன்றைக்கு நம்மிலே எத்துணை பேர் ஒரு பிரச்சனை வந்தால், ஏதாவது ஒரு நோயோ சோதனை எந்த வகையிலும் வேண்டுமானாலும் வரலாம். அப்படி சோதனை வரும் பொழுது நம்மிலே எத்துணை நபர் இன்றைக்கு பள்ளிவாசலுக்கு ஓடோடி வந்து அல்லாஹ்விடத்திலே தொழுது ஒரு இரண்டே இரண்டு ரக்காத் அல்லாஹ்விடத்திலே தொழுது நாம் இன்றைக்கு துவா செய்கிறோம். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத், தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் என்னிடத்திலே நீங்கள் உதவி தேடுங்கள். முதலாவது அல்லாஹ் சொல்வது வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி, பொறுமையை கொண்டு உதவி தேடுங்கள். இரண்டாவது வஸ்ஸலாத், தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள். பொறுமையாக இருந்து விட்டோம், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லிவிட்டோம். அடுத்து நாம் செய்ய வேண்டியது பள்ளிவாசலுக்கு வந்து ஒரு இரண்டு ரக்காத் அல்லாஹ்விடத்திலே தொழுது, எனக்கு இது போல பிரச்சனை இருக்கிறது யா அல்லாஹ், அதை தந்ததும் நீதான், இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்குண்டான வழியை எனக்கு காட்டு என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். அடுத்ததாக நாம் செய்ய வேண்டியது சதக்கா செய்வது. ஆக கடைசி வழிதான் சதக்காவுடைய வழி. ஆனால் இன்றைக்கு நாம் முதலில் இருக்கக்கூடிய மூன்று வழிகளை உதறி தள்ளிவிட்டு கடைசியில் இருக்கக்கூடிய சதக்காவை மட்டும்தான் இன்றைக்கு நாம் செய்கிறோம். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் இது போல ஒரு ஆடு சதக்கா தருகிறோம் என்று நியத்து செய்கிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வழிகாட்டுதலை இன்றைக்கு நாம் செய்வதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரிய கிரகணம் நபி அவர்களுடைய காலத்திலே ஏற்படுகிறது. கிரகணம் ஏற்பட்டவுடன் நபி அவர்கள் எங்கே கியாமத்து ஏற்பட்டு விடுமோ என்று பயந்து, இது என்ன இவ்வளவு பெரிய சோதனை என்று ஓடி ஓடி போய் பள்ளிவாசலிலே நபி அவர்கள் சூரிய கிரகணத்துடைய தொழுகையை தொழுகிறார்கள். சஹாபாக்களுக்கு தொழவும் வைக்கிறார்கள். தொழுகை முடிந்த பிறகு நபி அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொல்கிறார்கள், பயான் செய்கிறார்கள். ஒரு சோதனை ஏற்படும் பொழுது, ஏதாவது ஒரு துன்பம், ஏதாவது ஒரு சோதனை வந்தால் வதுஉல்லாஹ, அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள், வஸல்லு தொழுகுங்கள், வதசத்தகு மேலும் சதக்கா செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வது, இரண்டாவது தொழுவது, மூன்றாவது சதக்கா செய்வது. இன்றைக்கு எல்லா வழிகளையும் விட்டுவிட்டு கடைசியாக இன்றைக்கு பெயரளவில் ஏதோ ஒரு சதக்காவை மட்டும் இன்றைக்கு நாம் செய்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால் தான் இன்றைக்கு சோதனை மேல் சோதனை, நம்முடைய பிரச்சனைகளில் இருந்து நம்மால் வெளிவரவே முடியவில்லை. ஏனென்றால் அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வழிகளை இன்றைக்கு நாம் செய்ய செய்ய தவறிவிட்டோம்.
அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை பேணி நம்முடைய சோதனைகளை நாம் இன்றைக்கு கையாள விட்டால் கையாள விட்டால் கண்டிப்பாக நம்முடைய சோதனைகளில் இருந்து நம்மால் ஒரு காலம் வெளியே வர முடியாது என்பதை இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே நபி அவர்களிடத்தில் குர்ஆனை மனனம் செய்த ஒரு எழுபது சஹாபாக்களை காபிர்கள் ஒரு ஒப்பந்தத்துடைய அடிப்படையில் நபி அவர்களிடம் கேட்டு வாங்கி செல்கிறார்கள். குர்ஆனை மனனம் செய்த எழுபது சஹாபாக்கள் நபி அவர்களிடத்திலே ஒரு ஒப்பந்தம் செய்து அந்த எழுபது குர்ஆனை மனனம் செய்த சஹாபாக்களையும் வாங்கி சென்று அவர்களுடைய இடம் வந்த பிறகு அந்த எழுபது சஹாபாக்களையும் காபிர்கள் கொன்று விடுகிறார்கள். வாக்குறுதிக்கு மாற்றம் செய்து நம்பிக்கை மோசடி செய்து குர்ஆனை மனனம் செய்த முக்கிய ஒரு எழுபது சஹாபாக்களை ஒரே நேரத்தில் எதிரிகள் கொன்று விடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன வருத்தம், பெரிய ஒரு சோதனை. அவர்களால் நபி அவர்களால் அதை ஜீரணிக்க முடியவில்லை. ஆனால் அந்த நேரத்திலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்தடுத்து வேறு எல்லா முடிவுகளையும் எடுப்பதற்கு முன்னால் நபி அவர்கள் முதலில் செய்தது ஃபஜருடைய தொழுகையில் இரண்டாவது ரக்காத்தில் ருக்குவுக்கு பிறகு நபி அவர்கள் துஆ செய்கிறார்கள். அல்லாஹும்ம ஹதினா ஃபீமன் ஹதைத் வஆஃபினா ஃபீமன் ஆஃபைத். அப்பொழுதுதான் முதல் முதலில் இந்த குனூத் ஓதக்கூடிய இந்த வழிமுறை முதல் முதலில் வருகிறது. ஒரு சோதனை வரும் பொழுது நபி அவர்கள் முதலில் செய்தது தொழுகையிலே அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து முதலில் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடினார்கள். அடுத்துதான் தங்களுடைய முயற்சியில் அவர்கள் இறங்கினார்கள். அதற்கு பிறகு அந்த காபிர்களை என்ன செய்ய வேண்டுமோ செய்து அதற்கு ஈடாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈடுகட்டினார்கள். அது வேற வரலாறு. ஆனால் நபி அவர்கள் முதலில் செய்தது அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து அல்லாஹ்வுடைய தக்வாவை அங்கே நிலைநிறுத்தினார்கள். இன்றைக்கு நாமும் அதே போல பிரச்சனைகள் வரும் பொழுது அழகிய முறையில் பொறுமையாக இருந்து, இரண்டாவது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லி, மூன்றாவதாக பள்ளிவாசலுக்கு வந்து அல்லாஹ்விடத்திலே தொழுது நம்முடைய பிரச்சனையை முறையிட்டு விட்டு, கடைசியாக சதக்கா நம்மால் எவ்வளவு முடியுமோ, வசதி இருந்தால் ஒரு ஆட்டையோ அல்லது ஒரு ஏழைக்கு ஒரு ஒருவேளை உணவோ அல்லது நம்மால் ஒரு ரூபாய் தர்மம் செய்தாலும் அதுவும் சதக்காதான். நம்மால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவை நாம் சதக்கா செய்வது நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து நம்மை வெளிக்கொண்டு வரும். இதுதான் அல்லாஹ் சொல்லக்கூடிய வழிகாட்டல் என்பதை நாம் புரிந்து கொண்டு இனி வரக்கூடிய காலங்களில் பிரச்சனைகளை ஷரியத்து சொல்லக்கூடிய முறையில் கையாளக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.